வணக்கம் கிருஷ்ணன் ராஜகோபாலன்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
குட். ஸோ நீங்க மொரிஷியஸ்ல இருந்து பேசிட்டு இருக்கீங்க. அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா டிஸ்கஷன் நிறைய போயிருக்கும் அங்க.
ஆமாம்.
ஸோ நீங்க அங்க எங்க இது கிளைமேட்டா?
பயங்கர சூடா இருக்கு இப்போ. இல்லை சார், கிளைமேட் மட்டுமா, அஹ், களமே பயங்கர சூடா இருக்கு.
ஓகே, என்ன சொல்றாங்க உங்களுக்கு?
ம்.
நீங்க அங்க இப்போ இங்கெல்லாம் நாங்க பாக்குறோம் ஒரு அரசியல் களம் எப்படி இருக்கு, ஓகே. பட் நீங்க வெளியில இருந்து பார்க்கும் பொழுது எப்படி எல்லாம் இருக்குங்க சார்? எந்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் அடிபடுது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி ஜென்ரலா இப்போ வெளிநாட்டு, I think இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தேன் உங்களுக்கு. அது மோர் ஜென்ரலா வந்து அஹ், அரசியல் மட்டும் இல்லாம இந்தியாவை பத்தி நாங்க எப்படி பாக்குறோன்ற மாதிரி. இப்போ ஜென்ரலா வெளியில இருக்கிறவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டை மட்டும் பார்ப்பாங்கன்றது இல்லை. அவங்க ஜென்ரலா இந்தியா என்ன நடக்குது, அஹ், என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்குன்னு பார்ப்பாங்க. பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்து ரொம்பவே பேசப்படுற ஒரு டாபிக் அரசியல் வட்டாரங்கள் பிளஸ் இந்தியன் பொலிட்டிக்கல் சிஸ்டம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா the developments that are happening in Tamil Nadu, அது வந்து ஒரு பெரிய அஹ், பேச்சு பொருள். அது not only இங்க தமிழ் மக்கள் எங்களுடைய தமிழ் குரூப்ல மட்டுங்கிறது இல்லாம ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேர் அதை பத்தி பேசுறாங்க. அஹ், அதுக்கான சில காரணங்கள் வந்து அண்ணாமலையோடைய ஸ்டேச்சஸ், அவருடைய ஸ்டேச்சர், த வே அவர் அவருடைய ஸ்டேச்சர், இது not only தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம ஆல் இண்டியா லெவல், குளோபல் லெவல்ல அவர் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் ஃபேன் பேஸ்.
ம்.
ரெண்டாவது home minister plus finance minister அவங்களுடைய recent visits to to Tamil Nadu, அப்புறம் இந்த பிஎம் உடைய recent visit to Ramnad and Rameswaram, Sri Lanka, where particularly the topics அதை பத்தி பேசக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே தமிழ்நாடு ஓரியன்டா இருக்கு. இப்போ பாம்பன் பாலத்துடைய நியூ டெக்னாலஜியை இனாகிரேட் பண்ணதா இருக்கட்டும், அங்க இருக்கிற மீனவர்கள் பிரச்சனையை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல கச்சத்தீவு பிரச்சனைகளை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அது பேசி முடிச்சு உடனே அமித்ஷா வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள கச்சத்தீவு கண்டிப்பாக மீட்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனுடைய வாதங்களா இருக்கட்டும், பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய தமிழ்நாடு பேஸ் பண்ணின நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில ஒரே ஸ்டேட் அதை பத்தி ரொம்ப எதிர்த்து எல்லா மக்களையும் கூப்பிட்டு மற்ற ஸ்டேட்டோடைய பாலிடிக்ஸ் பீப்புள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அதை எதிர்க்கிற அளவுக்கு பேசப்படுறதும் தமிழ்நாட்டுல தான். அதனால தமிழ்நாடுடைய ஃபோக்கஸ் வந்து இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல நான் பாக்குறது ரொம்பவே எங்களுக்குமே வந்து ஒரு கீன் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கு. நான் ஜென்ரலாவே ஃபாலோ பண்ணுவேன், பட் இப்போ ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குன்னு நான் சொல்லலாம்.
ஸோ நீங்க இவ்ளோ நீங்க ஜெனரல் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ நீங்க கீனா வாட்ச் பண்றதால என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த சேஞ்சஸ் எல்லாம் கரெக்டா? இந்த திங்ஸ் இப்போ போற வே வந்து கரெக்டா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பாலிடிக்ஸ் வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தாங்க. நான் அதை வந்து பாக்குறது வந்து ஒரு வார் ஜோன் தான் அது. எப்போதுமே வந்து பின்னாடி ஒருத்தன் வருவானா முன்னாடி ஒருத்தன் வந்து வெட்டுவாங்களாங்கிறது தெரியாத ஒரு களம் அது. அதுல நீண்ட எதிரிகளும் கிடையாது, நீண்ட ஃப்ரெண்ட்ஸும் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிதர்சன உண்மை அது. ஆனால் யார் அதுல வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்கிறத பாக்குறது தான் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட். ஏன்னா மக்களுக்கு வந்து என்ன வேணும், நம்மளுடைய ஸ்டேட் உயரணும், நம்மளுடைய நாடு உயரணும், இதுதான் வந்து முக்கியமான இது. அதுல வந்து நமக்கு என்ன டெவலப்மெண்ட், மக்களுக்கு என்ன டெவலப்மெண்ட் வருது, நம்மளுடைய அடுத்த சந்ததிகள் என்ன டெவலப் பண்றாங்க, இதை பார்க்கும்போது ரீசெண்டா வந்து பிஜேபியோடைய ஆக்ஷன்ஸ் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு மூவா எனக்கு தெரிஞ்சுது. அதை நான் அனலைஸ் பண்ண விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன், பகிர்ந்துக்கிறேன். I think அது உங்களுடைய கேள்விக்கும் ஆன்சரா இருக்கும்னு நினைக்கிறேன். அமித்ஷா நேத்தி நேத்தி முந்தா நேத்து நினைக்கிறேன், நேத்தியோ முந்தா நேத்தோ இப்ப பிஜேபியும் ஏஐஏடிஎம்கேவும் அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மேடையில் மேடை அலங்காரம் எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லா பண்ணாங்க. இதுல நிறைய டைமிங் பத்தி நிறைய பேர் பேசினாங்க. ஏன் வந்து அஞ்சு மணிக்கு கரெக்டா வந்தாரு, இது இந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் ஏன் வரல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டது. நான் வந்து இதை ஒரு ஆறு கோணங்கள்ல நான் அனலைஸ் பண்ணேன். அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன நாலேஜ் பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இதை கொஞ்ச நாளைக்கு நம்ம ரீவைண்ட் பண்ணி போவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பிஜேபி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்க. நாங்க வந்து யாரோடையும் அலையன்ஸ் இருக்க மாட்டோம், என்டிஏவை நாங்க லீடு பண்ணி லோக்சபா எலெக்ஷன்ஸ் நாங்க போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரு பெரிய சண்டை வந்தது. இது மாதிரி ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வரணும்னு ஒரு ப ஒரு செட்டார் சொன்னாங்க, ஏஜி ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வராதுன்னு சில பேர் சொன்னாங்க. ஏடிஎம்கேயோட தலைவர் இபிஎஸ் வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. annamalai அவருடைய பொசிஷன் எடுத்தாரு. கொள்கை ரீதியாகவும் இருக்கலாம், பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாகவும் இருக்கலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கலாம். இதில் பிஜேபியோட தோல்விதான். என்ன விஷயத்துல சீட்டு வராதது. ஆனால் ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது, டூ தௌசண்ட் நைன்டீன்ல less than two point eight percent இருந்த vote share eleven point two percent தனிப்பட்டி இன்க்ரீஸ் ஆச்சு. N D A reach up to eighteen percent. இதை யாராலும் மறுக்க முடியாது, data. Point number one. Point number two, இதுக்கு அப்புறமா நடந்த டெவலப்மெண்ட் பாருங்க. விஜய் களத்துக்குள்ள வந்தாரு. Vijay has own popularity. அவருடைய பாப்புலாரிட்டி பேஸ்ட் பாலிடிக்ஸ்ல தான் அவர் உள்ள வந்திருக்காரு. கொள்கையோ அவர் செய்த நன்மைகளை வச்சு அவர் உள்ள வரல. அவருடைய பேஸ் வந்து எனக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி, அதை வச்சு நான் ஒரு மாற்று அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, which is welcome. Anybody is in democratical situation is more welcome. If is does well, fantastic, right? Second, Seeman, நான் தமிழர் கட்சி, அவர் வந்து எனக்கு எனக்கு வந்து சில பேர் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் வந்து அவரு பிரபாகரன் பேரை வச்சுட்டு இது பண்றாரு அது பண்ண என்ன வேணாலும் இருக்கட்டும்ங்க. ஆனால் கடந்த இவ்வளவு வருஷமா ஒரு மனுஷன் தன்னுடைய நம்பிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு தனி கட்சியா நின்னு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் ஒரு ஒரு செட்டார் ஆஃப் யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு eight point two percent vote share வாங்கியிருக்காங்கன்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம். டெஃபினட்டா வந்து there is a credibility towards that. அந்த விஷயத்துல நான் நிறைய அவருடைய இதை ஃபாலோ பண்ணுவேன், நான் அவரை பா பேச்செல்லாம் நான் கேட்பேன். அது ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு டெஃபினட்டா. இது ரெண்டாவது கோணம். மூணாவது கோணம் வந்து டிஎம்கேவோட கோணம். டிஎம்கேவோட கோணம் வந்து மத்தவன் வந்து நம்மளை வெட்ட வேண்டாம், நம்மளே வீட்டுக்குள்ள வெட்டிக்கலான்ற மாதிரி வெட்டிட்டு இருக்காங்க. இப்ப பொன்முடியோட அவருடைய பேச்சா இருக்கட்டும், நம்ம துரைமுருகன் அவருடைய பேச்சா இருக்கட்டும், இவங்களை பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளை பத்தி, அதுவும் பொன்முடி நேத்தி பேசினதெல்லாம் வந்து விமர்சிக்க கூட அதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு பேச்சு. அதெல்லாம் வந்து தன்னைத்தானே மண்ணவாரி போட்டுக்கிறது, ரைட்? ரீசெண்ட் டைம்ஸ்ல the way D M K is not able to control certain things. One, within their party, senior ministers உடைய behavioral things are not being controlled. Second, law and order totally non-control போயிட்டு இருக்கு. ஸ்கேம்ஸ் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. சி, நான் வந்து ஸ்கேம்ஸே இல்லாத பார்ட்டி நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா பார்ட்டிலையும் சில ஸ்கேம்ஸ் நடக்கத்தான் செய்யுது. பட் எந்த அளவுக்கு நீங்க அந்த ஸ்கேம்ஸ் உடைய கண்ட்ரோலை வந்து எடுத்து அதுக்கு நடவடிக்கை எடுக்குங்கிறது பொறுத்து பார்க்கணும். அது ஒரு பக்கத்துல டிஎம்கே தனக்குள்ளேயே அடிச்சுக்க போகுது. பிளஸ் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்பு நல்லா இருக்கு. இப்போதைக்கு அவங்களுடைய அலையன்ஸ்ல வந்து they are keeping them under control because of power and politics, that is fine. இப்போ நடந்திருக்கிற ஒரு விஷயம் வந்து நான் பாக்குறது வந்து ஒரு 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 பியூட்டிஃபுல் ஸ்ட்ராட்டஜி பிளேடு பை பிஜேபின்னு தான் நான் பார்ப்பேன். எதனால அப்படின்னா, ஏடிஎம்கே சொன்னாங்க எங்களுக்கு வேண்டாம், சில ஏடிஎம்கே பீப்புள் சொன்னாங்க இல்லை நம்ம பிஜேபியோட போகணும். ஆனால் இபிஎஸ் எடுத்த ஸ்டாண்டு, annamalai தலைவரா இருக்கிற வரைக்கும் நான் அந்த கட்சியில போக மாட்டேன், எனக்கு வந்து சிறுபான்மையருடைய ஓட் பேங்க் தேவை, நான் பிஜேபியோட போனா அது எனக்கு வராது அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு. இப்போ அந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவரு மாறி இருக்காரு. ஓகே, நான் வந்து பிஜேபியோட அலையன்ஸ்ல போறேன், எதனால? எனக்கு இருக்கக்கூடிய முக்கியமான எதிரி டிஎம்கே, தமிழ்நாடு குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு, அதை நான் மாத்தணும், அதுக்கு என்னால் வளைந்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கோணத்துல அதை நீங்க பார்க்கலாம். ரெண்டாவது, விஜய் என்ன பண்ணாரு? கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே முதல் மாநாட்டிலேயே நான் வந்து பார்ட்டியில சேர்றதுக்கு மட்டும் விரும்பல, என் கூட சேர்றவங்களுக்கு பதவியும் கொடுக்குறேன்னாரு. ரெண்டு விஷயம் இருக்கு பாலிடிக்ஸ்ல. ஒன்னு இன்விடேஷன் பேஸ்டு பாலிடிக்ஸ், இன்னொன்னு அப்ளிகேஷன் பேஸ்டு பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. நான் போய் ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதுக்கும் என்ன ஒரு வேலையில ஒருத்தங்க இன்வைட் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அவர் பண்ணது நான் போய் அப்ளை பண்றேன்னு இருக்காரு. அவரே வந்து ஃபர்ஸ்ட் டேவே யாராவது வந்து சொல்லுவாங்க, நீங்க பார்ட்டியில வாங்கினா உங்களுக்கு பவர் தரேன் அப்படின்னு. ஏன்னா he is telling that என்னால தனித்துவமா நிக்க முடியாது, என்னால ஜெயிக்க முடியாது, மத்தவங்களுடைய சப்போர்ட் வேணும் எனக்கு இந்த பாலிடிக்ஸ்ல அப்படின்னு. அப்ப சீமான வந்து he showed interest to go to Vijay. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விதத்துல யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், தமிழ் பேஸ்டு கல்ச்சுரல் பாலிடிக்ஸா இருக்கட்டும், ஓரளவுக்கு there is a synchronisation that can happen between T V K and Seeman கட்சி. சீமான் சார் போய் பேசும்போது இன்டைரக்டாவோ டைரக்டாவோ Vijay did not give him a voice. ஏன்னா அப்ப விஜய் என்ன நினைச்சாருன்னா, என்னோட பாப்புலாரிட்டி வந்து டிமாண்டிங் பொசிஷன்ல என்ன கொண்டு போய் வைக்கும், அப்ப நான் பேசிக்கலாம், இப்ப நான் அக்செப்ட் பண்ணேன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஷியோ மாதிரி போயிடும், அவங்க சொல்றதை நான் டிமாண்டை ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும்ன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜில இருந்திருக்காங்க. ரெண்டாவது, பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பிராமணர். அவரை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் வந்து ஸ்ட்ராட்டஜியா எடுத்த போதே நிறைய கமெண்ட் பண்ணாங்க, உங்களுக்கு இந்து தான் பிடிக்கவே பிடிக்காது, அப்புறம் எதுக்கு நீங்க ஒரு வெளிநாட்டு பிராமண, அது ஹிந்தி பேசக்கூடிய ஒரு பிராமணரை ஸ்ட்ராட்டஜிக்கா யூஸ் பண்றீங்க, அது மட்டும் ஓகேவா அப்படின்னாங்க. இப்ப விஜய் அதே தான் பண்ணிருக்காரு. எனக்கு இது நான் பர்சனலா ஃபீல் பண்றது, இப்ப பிரசாந்த் கிஷோர் பண்ண ஸ்ட்ராட்டஜி என்ன, டிசம்பர் வரைக்கும் பேசாம இருங்க, டிசம்பர் வரைக்கும் யாரோடையும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்கன்னு சொல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாரு. அதை பேஸ் பண்ணி விஜய் என்ன சொன்னாரு, நாங்க தான் செகண்ட் கட்சி, எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் ஃபைட்டு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
ஆமா.
இதோடைய மீனிங் என்ன, நான் பிஜேபியையும் ஏஐடிஎம்கேவையும் ஒரு போட்டியா கன்சிடரே பண்ணல அப்படிங்கறதான மீனிங். மேபி சீமான் எனக்கு கீழே தேர்டா இருக்காரு அப்படின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல சொன்னது யாரு? Maybe a strategist like Prashant Kishor. இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால விஜய் தன்னை என்ன பண்ணிக்கிட்டாரு, தனித்துவப்படுத்திக்கிட்டாரு. இது ஒரு விதம். இது எல்லாத்தையும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்து இருக்கிற அமித்ஷாவும் மோடியும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல அவங்களால அதை வந்து கெஸ் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பிஜேபிக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு திங்க் தான். நான் பிஜேபியை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறேனோ இல்ல நான் அப்படி நான் அப்படி வரல, என்னுடைய கோணங்களை நான் சொல்றேன். அவங்க வந்து nationalist party, they want to only look at national development. National டெவலப்மெண்ட்டை பத்தி பார்க்கக்கூடிய பார்ட்டிக்கு சவுத்துல இருக்கக்கூடிய முக்கியமான industrial and defence based state வந்து Tamil Nadu. You are exposed at the south. இப்ப சவுத்துல வந்து ஸ்ட்ராங் ஹோல்டு வேணும், அது வெரி கிளியர். அது ஸ்ரீலங்கா சைடா இருக்கட்டும், சைனாவோட டாமினேஷனா இருக்கட்டும், மால்டிவிஸா இருக்கட்டும், உங்களுடைய சமுத்திரம் ஓஷன் எக்ஸ்போஜரா இருக்கட்டும், they want to have a very strong control on the south side. அது இது வரைக்கும் அவங்களால கர்நாடகாவை தவிர வேற இடத்துல பண்ண முடியல. இப்போ அண்ணாமலையை கூப்பிட்டு எடப்பாடி அவரை போய் பார்த்தவுடன் அண்ணாமலையை கூப்பிட்டு அவருக்கு விளக்கி, அவருக்கு விளக்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, he is far more knowledge and understandable there. அந்த பார்ட்டியில ஒரு விஷயம் நல்லா பாத்தீங்கன்னா, அந்த பார்ட்டி ஒரு இண்டிவிஜுவலை பேஸ் பண்ணி கிடையாது. Except of course prime minister Modi, அவருக்கு பிரைம் மினிஸ்டருங்கிற பதவிங்கிறதுனால அப்படி. மத்தபடி அங்க அந்த பார்ட்டியில நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு. ஜேபி நட்டா இருந்தாரு, prime president of the party change ஆனாரு. அமித்ஷா இருந்தாரு, அவர்கிட்டேருந்து ஜேபி நட்டா வந்தாரு, ஜேபி நட்டால இருந்து அடுத்தது போயாச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல எடுத்துக்கோங்க, ராதாகிருஷ்ணன் சார் இருந்தாரு, ராஜா இருந்தாங்க, தமிழ தமிழிசை மேடம் இருந்தாங்க, அண்ணாமலை முருகன் இருந்தாரு, அண்ணாமலை வந்தாரு. இப்ப அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் கொடுத்திருக்காரு. அந்த பார்ட்டி வந்து பொசிஷன்ல இருக்குது, இவங்களை வச்சுதான் நான் பார்ட்டி நடத்தணுன்ற பார்ட்டியே கிடையாது. ஃபண்டமெண்டலாவே பிஜேபியில அடுத்த தலைவர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். வரக்கூடிய தலைவர்களை அரவணைத்து போகும் கட்சி அது, அவங்க சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய கட்சி. அதனால அந்த discipline of the parties spectrum is always there in B J P, right? அதனால they could easily tell Annamalai that Annamalai, our national interest is to be in power in Tamil Nadu. அதுக்கு விளைந்து வளைந்து கொடுத்து போறதுல தப்பே கிடையாது. இது வந்து பாலிடிக்ஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த கட்சிகள் வளைந்து கொடுத்து சென்றார்களோ அவர்கள் வளர்ந்து இருக்கிறார்கள். நாளைக்கு லாங் டேர்ம்ல வந்து நமக்கு நல்லது நடக்கணும்னா இன்னைக்கு நான் என்ன வளைஞ்சு கொடுத்து போறதுல தப்பு இல்லை. மகாராஷ்டிரால அதே தான் பண்ணாங்க. என்சிபியோட கொண்டு போய் சேர்க்கும் போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, என்சிபி வந்து இப்படி அந்த பட்சி இந்த பட்சி. அவங்களுக்கு மகாராஷ்டிரா ஜெயிக்கணும், அப்பதான் நல்லது செய்ய முடியும். டெல்லி இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தாறு வருஷங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு கேஜ்ரிவால், அதுவும் டூ டைம்ஸ் சீஃப் மினிஸ்டர் இருந்த கேஜ்ரிவால அடிமடத்துல இருந்து தூக்கி போட்டாச்சு ஃபுல் மெஜாரிட்டியில. These are all examples, right? Haryana another example.
ரைட்? அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதனால எனக்கு வந்து அவங்க பண்ணது பெரிய மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி. மூணாவது Nainar Nagendran, appointment of Nainar Nagendran as the president of. நிறைய பேர் திங்க் பண்ணிருக்கலாம் வேற யாராவது வருவாங்க அப்படின்னு. ஏன் நயினார் நாகேந்திரன் அப்படின்னா, உங்களுடைய அலையன்ஸ் பார்ட்டி இப்ப யாரு? ஏஐடிஎம்கே. எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மேடம் ஜெயலலிதா காலத்திலும் இருந்தாலும் சரி, இபிஎஸ், ஓபிஎஸ், செங்குட்டுவன், ஜெயக்குமார், நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாருடனும் ஒரு சமரசமும் சரி அரசியல் கூட்டுதும் சரி அவர் இருந்தவர் மிஸ்டர் நயினார் நாகேந்திரன். அவர் பிஜேபிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் அவரோட relationship with A I A D M K has been very strong. மூணாவது, சவுத் தமிழ்நாடுல irrespective of caste and religion, மதம், முஸ்லிம்ஸ் எவ்வளவு பேர் நயினார் நாகேந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணி நான் நானே வீடியோஸ் பார்த்திருக்கேன். கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும், ஹிந்துஸா இருக்கட்டும், everybody accepted him as a leader. And plus சப்போ south தமிழ்நாடுல இருக்கக்கூடிய சப்போர்ட் உங்களுக்கு it's solidly required. Appointment of Nainar Nagendran is a very very good move. உங்களோட அலையன்ஸ்ல இருக்கும்போது you need some mediator and interlocutor who can go and solve problems. Problem வராத கூட்டணியே கிடையாது. ப்ராப்ளம் வரும்போது அடிச்சுட்டு நிக்காம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய இன்டர்லோகேட்டரா அவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, which is a very good strategy. இப்ப விஜய்க்கு என்ன ஆப்ஷன்? ஏடிஎம்கே ஆப்ஷன் அவுட். ஒரே ஆப்ஷன் இருக்கிறது திருப்பி சீமான் கிட்ட போய் போகணும். நிக்க வச்சுட்டாங்களா இப்ப திருப்பி சீமான் கிட்ட போய் நீ இப்ப கெஞ்சியே ஆகணும். If you want to win, நீங்க அவருக்கு இப்ப சீமானுடைய டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும். இன்கேஸ் சீமான் வந்து அக்செப்ட் பண்ணிருக்காரு, விஜயோட போகணும்னு அக்செப்ட் பண்ணாருன்னா, he will be the king maker in that alliance. இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு வருவோம். இந்த டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா நம்ம யாரா இருந்தாலும் பேசிக்கலான்னு. Time doesn't wait for anyone. Clock நிக்கவே நிக்காது உங்களுக்கு. கிளாக் எப்ப டைம் கொடுக்குதோ அந்த டயத்துல அடிக்கணும். செமையா அடிச்சார் அனி அமித்ஷா, ரைட்? எனக்கு என்ன தோணுதுன்னா, பின்னாடி எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரான்னு கூட எனக்கு தெரியுது இதுல. சரி, நீ இந்த மாதிரி போய் ஏதாவது சொல்லு, நாங்க வேலையை முடிச்சுக்கிறோம்னு கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும், சொல்ல முடியாது. நான் ஜஸ்ட் கெஸ் பண்றேன், அவ்வளவுதான். இது அரசியல், எது வேணாலும் நடக்கலாம். So maybe Vijay is been trapped like that, right? இப்ப விஜய்க்கு ஆப்ஷனே கிடையாது. ஒண்ணு தனியா நிக்கணும். இப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, விசிகாவோ பாமகவோ விஜய் கூட எதுக்கு போவாங்க? இங்க பெரிய ஸ்ட்ராங். இப்ப வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பிஎம்கே, விஜய், பிரேமலதா மேடம் எல்லாரும் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க eleven plus twenty point five thirty one percent vote vote bank மொத்தமா சேர்ந்து போச்சு. டிஎம்கே கிட்ட இருக்கிறது thirty four percent, gap three percent. In case அண்ணாமலையோட popularity, பிஜேபியோட பாப்புலாரிட்டில அவங்களுக்கு அந்த லெவன் பர்சன்ட்டுக்கு அது ஃபிஃப்டீன் பர்சன்ட் போச்சுன்னா கேம் முடிஞ்சுது. அவங்களுக்கு மற்ற அலையன்ஸ் தேவைப்பட முடியுமான்னு கூட தெரியாது. இப்ப இவர் டிடிவி தினகரன் அவங்களோட தான் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு P M K will also come and join this people. Premalatha madam hundred percent வந்து பேச போறாங்க. அதனால ஏஐடிஎம்கே அண்ட் பிஜேபியோட அலையன்ஸ் இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் வந்து இந்த ஆறு கோணங்கள்ல கிளியர் சாணக்கியத்தனமா தான் நான் பாக்குறேன். It's a fantastic move and far அட்வான்ஸா நம்ம பண்ணதுனால இந்த அடுத்த ஒரு எட்டு மாசங்கள்ல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை அயன் அவுட் பண்ணிடுவாங்க. ஓகே, கொள்கை பேஸ்டு பிரிவினைகள் வந்தாலும் சரி, சீட் ஷேரிங்கா இருந்தாலும் சரி, தொகுதி அடிப்படையில எந்த ஷேர் கொடுக்கணும், எந்த காஸ்ட்டுக்கு எந்த ஆ- ஆளை நிறுத்தணும், everything will get sorted out smoothly. I think they have a very very bright chance. Only thing is D M K உடைய பொலிட்டிக்கல் பவர் அது கண்டிப்பா ப்ளே பண்ணும். That that I think B J P and A I A D M K knows how to play it, because இன்னைக்கு anti incumbency is too much against D M K. D M K அதுக்கு இடம் கொடுத்துட்டாங்கன்னு நான் தோன்றது. நிறைய இடங்கள் அவங்க கிரிப்ல இருந்திருக்கணும், இல்லாத போனதுனால that is going to haunt D M K very badly. So இதுதான் நாங்க வெளியிலேருந்து பா பர்டிகுலர்லி நான் என்னுடைய அனலைசிஸ்ல பார்த்த ஒரு அஹ், விஷயம் மேடம்.
கிரேட். ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்க ஆக்சுவலி.
ம்
ஆ ஒரு என்ன சொல்றது, பாலிடிக்ஸ வந்து நீங்க அங்கிருந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கீங்க.
ம்.